வரி வடிவில் புதுமை தமிழ் 21 எழுத்துக்களில் தமிழா? ஆம் தமிழா. 21 எழுத்துக்களை மட்டுமே கொண்டு 247 ஒலிகளையும் நாம் படிக்கும் அளவுக்கு தமிழ் மொழியில் ஓர் புதுமை. இப்படி ஒரு புதுமை உண்மையிலேயே நம் தமிழ் மக்களுக்கெல்லாம் கிடைத்த ஓர் அற்புத வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். இப்படி ஒரு தமிழிலே 21 எழுத்துக்களை மட்டுமே வைத்து 247, 246 ஒலிகளையும் நாம் நிச்சயமாக படிக்க முடியும், எழுத முடியும். எழுதியும் படித்தும் நாம் மகிழ்ந்திருக்க ஒரு அற்புதமான வரப்பிரசாதமாக இறைவன் தந்த இந்த ஒரு அற்புதம் நம் தமிழ் மக்களுக்கு கிடைத்த ஓர் அற்புத பாக்கியம்தான். அன்பு தமிழ் சொந்தங்களே, நினைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக யாரிடம் சொன்னாலும் முடியாது, முடியாது, முடியவே முடியாது என்றார்கள். இப்பொழுதும் கூட இதை திரும்பி பார்க்காத மக்கள் ஏராளம். முடியவே முடியாது என்று சொல்லுகின்ற மக்களும் ஏராளம். ஏனென்றால் அவர்கள் இதை பார்க்காததின் காரணத்தினால் சொல்லுகின்றார்கள். இந்த புத்தகத்தை நான் வெளியிடுவதற்கு முன்பே கூட எத்தனையோ மக்கள் முடியாத காரியத்தை செய்ய நினைக்கின்றார், ஏதோ ஒரு வகையில் நம்மை ஏமாற்ற நினைக்கின்றார் என்று சொன்னவர்களும் உண்டு. இதை பார்த்ததின் பின்னர், ஆம், இப்படி ஒரு எளிமையான ஒலியை நீங்கள் கண்டுபிடித்ததற்கு 1000 கோடி நன்றிகள், நன்றிகள் என்று வாழ்த்துகின்ற என் அன்பு தமிழ் மக்களும் ஆயிரம் ஆயிரம். இதுவரை 2,50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இதை பார்த்து மகிழ்ந்து இருக்கின்றார்கள், மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், அடுத்தவர்களிடம் பேசுகின்றார்கள். உண்மையிலேயே என்னிடமே பலர்களும் சொன்னார்கள். நான் தான் என்று தெரியாமலே சொன்னவர்களும் எனக்கு மிகவும் ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. அப்படி பல நிகழ்ச்சிகளும் நடந்ததுண்டு. அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் இதை திரும்ப திரும்ப பாருங்கள். 21 எழுத்துக்களை மட்டுமே கொண்டு 247 ஒலிகளையும் நம்மால் ஒலிக்க முடியும் என்றால், நாம் இவ்வளவு காலம் ஏமாந்து இருந்து விட்டோமா? அல்லது இதை திரும்பி பார்க்காமல் விட்டுவிட்டோமா? இதனால் நாம் இழப்பாளிகளாக ஆகிவிட்டோமா? இதை எப்படி சொல்வதென்றே எனக்கு புரியவில்லை. இதை நான் விளக்கமாக பேசினால் என் மீது குறை கூறும் மக்களும் குறை கூறச் செய்வார்கள், குறை கூறுவார்களோ என்று நான் இதை இன்னும் விளக்கமாக சொல்லாமல் இருக்கின்றேன், சொல்வதற்கு தயங்குகின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, உற்று பாருங்கள், சிறிது சிந்தித்து பாருங்கள். இதன் உண்மைத்தன்மையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நம் வருங்கால தமிழகமே தரணி எங்கும் தலைத்தோங்கி வளரும் ஒரு நிலையை நீங்கள் நிச்சயமாக கண்டுகொள்வீர்கள் என்பதை கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.